ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வருமான வரி section eighty R R B section eighty R R B deduction for income from patent royalty. காப்புரிமை பேட்டன் பெற்ற ஒரு கண்டுபிடிப்பிற்காக பெற்றுள்ள ராயல்டி வருமானத்திற்கு வரிவிலக்கு வழங்கும் வருமான வரி சட்டத்தின் பிரிவு ஆகும். இது இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட காப்புரிமைக்குரிய கண்டுபிடிப்பை மேற்கொண்ட indian பேட்டன்ட் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழின் படி செய்திருக்க வேண்டும். அதிகபட்சம் மூன்று லட்சம் வரை வருமானத்திற்கு வரி விலக்கு பெறலாம். இந்திய குடியுரிமை பெற்றவராக கண்டிப்பாக இருக்க வேண்டும். ராயல்டி வருமான சான்று, பதிவு செய்யப்பட்ட காப்புரிமை தேவை வரி விலக்கு பெற. எயிட்டி ஆர்ஆர்பிங்கிறது உங்களுடைய ராயல்டி. நீங்கள் வந்து இப்போ ஒரு பேட்டன் தயாரிக்கிறீங்க, அந்த பேட்டன்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து இந்திய இந்தியாவில் அந்த பேட்டன்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். செக்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது படி நீங்கள் இந்திய குடிமகனாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா ஆண்டுக்கு மூன்று லட்சம் வரைக்கும் நீங்கள் வரி விலக்கு பெறலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பொலேரோ கார் இருக்குது, ஸ்கார்பியோ. அது வந்து திருச்சியில் என்ஐடி சேர்ந்த ஒரு நபர் தான் கண்டுபிடிச்சார். அவருக்கு வருஷத்துக்கு எத்தனையோ நூறு கோடி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் வருஷத்துக்கு மூணு லட்ச ரூபா வரைக்கும் tax exemption பெறலாம். இதுவே நீங்கள் சின்னதாக ஒரு பேட்டன்ட் தயாரிக்கிறீங்க, அதை ஒருத்தவங்க பயன்படுத்துகிறாங்க, அது உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு மூணு லட்ச ரூபா லாபம் வரும்னா அதுக்கு நீங்கள் tax பே பண்ண வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மொத்த வருமானத்துலேருந்து நீங்கள் மூணு லட்ச ரூபா வரைக்கும் கழிச்சுக்கிறலான்னு சொல்கிறது தான் எயிட்டி பிஆர்ஆர்பி. உங்களுடைய ம மூளையை வச்சு ஒரு பேட்டன் ராயல்ட்டி வாங்குறீங்க, அதுக்கு ஒரு வருமானம் வருது, அதுலேருந்து வரி விலக்கு பெறலாம். அதுக்கு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்த்தா நீங்கள் அந்த காப்புரிமையை வந்து indian பேட்டன்ட் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தின் படி பதிவு செய்து பெற்றிருக்க வேண்டும். நீங்கள் ஒரு இந்திய குடியுரிமை பெற்றவராக இருக்க வேண்டும். இது இருந்துச்சுன்னா உங்களுடைய ராயல்ட்டி வருமான சான்றையும் பதிவு செய்யப்பட்ட காப்புரிமையும் இன்கம் டேக்ஸில் கொடுத்தீங்கன்னா ஆண்டுக்கு மூன்று லட்சம் வரைக்கும் உங்களுக்கு வரி விலக்கு உண்டு. அதை பற்றி சொல்கிறது தான் section eighty R R B. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். Thank you.